புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு.
டேய் மாப்பிள்ள, என்னடா அவன் காலிலேருந்து ஆள் ஒரு மாதிரியா இருக்கான்?
ஆமாண்டா மாப்பிள்ள, அவன் ஒரு மாதிரியா இருக்கான்.
ஆமாம் மாப்பிள்ள, நானும் இன்ட்ரோல் கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டான்.
என்னன்னு கேட்டுருவோமா?
டேய், காலையில் ஏன்டா தேவையில்லாத வேலை?
டேய் என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லைடா.
சும்மா சொல்டா என்னன்னு.
அதுவா, காலைல எங்கள் அப்பாவை பார்த்தோம்ல.
ஆமாம்.
கவனிக்கலையா?
ஆமாம், பாட்டிலு அதை எங்கே வச்சுருப்பாங்கன்னு தெரியுமா உனக்கு? வச்சிருப்பாரா எடுத்துருப்பாரா?
வச்சிருக்க இடம்லாம் எனக்கு தெரியும்டா.
அப்புறம் என்னடா, எடுத்துட்டு வாடா.
ஆத்தோர இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது, அப்படியே எடுத்துட்டு வா, போட்டுடலாம்.
டேய் நானும் வரேன்டா, என்னையும் கூட்டி போங்கடா.
வா போகலாம்.
சரி, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரியா?
சரி, நாங்கள் போய் ரெடி பண்ணுறோம்.
Excuse me teacher.
Yes, come in. எங்கடா போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்?
ஆத்தாண்ட குளிக்க போனோம் டீச்சர்.
என்னது?
இல்லைங்க டீச்சர், ஆத்தோரண்டம் குளிக்க போனோம் டீச்சர்.
ஆமாம் மேம், குளிக்க தான் போனோம்.
சரி சரி உட்காரு. டேய் எந்திரிங்கடா. என்னடா பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
ஆத்தோரம் குளிக்க போனோம் டீச்சர்.
அப்படி எதுவும் தெரியலையே.
குளிக்க தான் போனோம்.
ஒன்றும் சரியில்லை. உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்து ஹெச்எம்மை பாருங்க.
என்ன பாக்கெட்டில் எடுப்பாக இருக்குது?
அதுவா, எங்கள் அப்பாட்ட இருந்துட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஏய், இது யாருக்குடா பத்தம்?
டேய், என்கிட்டயும் ரெண்டு இருக்குடா.
இதை கொண்டான்ட்ட தீப்பெட்டி இல்லை?
தீப்பெட்டியா? இந்தா இரு.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? திருந்தவே மாட்டீங்களா? வாழ்க்கையில உருப்படுறதுக்கான ஐடியா இருக்கா இல்லையா உங்களுக்கெல்லாம்?
டேய், என்னடா பண்றீங்க?
அதற்கப்புறம் என்ன, தலைமை ஆசிரியரின் கீழ் விசாரணை, பேரண்ட்ஸை கூட்டிட்டு வா என்று 3 பேருக்கும் ஆர்டர். வீட்டில் வேதனை, ஸ்கூல்ல கெட்ட பேரு, ஊர்ல அவமானம்.
ஹலோ, ஜனனம் டைரக்டரா?
Hello students. நாம எல்லோரும் இன்னைக்கு எதுக்காக ஒண்ணா வந்திருக்கோம் தெரியுமா? Very good. மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்றதற்கு என்ன முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல சாப்பாடு வேணும் ஃபாதர்.
நிம்மதியான மனசு இருக்கணும்.
சரியா சொன்னீங்க. நம்முடைய மகிழ்ச்சிக்கு எதிரான விஷயங்கள் என்னன்னு நினைக்கிறீங்க?
சரக்கு father.
Father, cigarette father.
Social media father.
போதைப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் நாமே முதல்ல போய் பயன்படுத்துறது கிடையாது, யாரோ ஒருவர் நமக்கு சொல்றாங்க. அதனால இந்த 4 விஷயங்களை நீங்க மனசுல வச்சுக்கணும்.
மச்சான்.
மச்சான் நல்லா இருக்கேன் மச்சான்.
எப்படிடா இருக்க? கடைசியாக ஸ்கூலில் பார்த்தது எப்படி போகுது?
ஏதோ போதும் மச்சான்.
ப்ரோ, தீப்பெட்டி இருக்கா?
பழக்கம் இல்லை ப்ரோ.
நிஜமாவா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ. ஸ்கூல் படிக்கும்போது ஒரு தீக்குச்சியும் ஒரு கிளாஸும் வாழ்க்கையை முன்னேற விடாதுன்னு தெரிய வந்துச்சு. அதை அப்போவே விட்டேன் ப்ரோ.
ஒருவேளை நம்மளையும் இதை மாற்றிடுமோ?
போதைப் பொருட்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு சூழலையும் சரியாக கணிக்கின்றோமா? அதன் விளைவுகளை சீர்தூக்கி பார்க்கின்றோமா? அதன்பின் சரியான முடிவுகளை எடுக்கின்றோமா? போதை பழக்கத்திலிருந்து மீண்டெழுவோம், மற்றோரையும் மீட்டெடுப்போம்.